வணக்கம் உறவுகளே. எதுக்காக இந்த வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நாங்கள் வந்து கொல்லியில் எள்ளு விதைச்சோம். ஃபஸ்ட்டு எள்ளு வந்து என்னோடய கையால் விதைச்சது. அதுக்கப்புறம் பாருங்கள், எள்ளு வந்து இது வரைக்கும் எனக்கு தெரியாது, எள்ளு வந்து மணல் கொட்டி தான் அது வந்துட்டு விதைக்க முடியும்னு சொல்லிட்டு. ஏன்னா எள்ளு வந்து வெயிட்லெஸ்ஸாக இருக்குது இல்லை, அது வந்து விதைக்கும் போதே வந்து காற்றுல பறக்கிற மாதிரி இருக்குமா, வெயிட்லெஸ்ஸாக இருக்கிறதுனால. அதனால் அதில் கொஞ்சம் மணல் கொட்டி மிக்ஸ் பண்ணால் தான் அது கொஞ்சம் திடமாக இருக்குமா. அந்த விஷயம் எனக்கு இது வரைக்கும் தெரியவே தெரியாது. அங்கே பாருங்கள், எள்ளு கொட்டிட்டாங்களா ஃபஸ்ட்டு. அது கூட என் கணவர் மணல் அள்ளி போடுறாரு. விதைக்கிறதுக்கு ஒரு மாமா ஒருத்தவங்க வந்தாங்க, அவங்க தான் விதைச்சி கொடுத்தாங்க. எள்ளையும் மணலையும் கலக்கிறாங்க, தெரியுதுங்களா உங்களுக்கு? அப்போ தான் வந்து வெயிட்டாக அது வந்து பூமியில் வந்து விழுமா, கீழே நம்ம இப்படி அள்ளி வீசும்போது பூமியில் கீழே விழுமா. இல்லைன்னா எள்ளு தக்கையாக இருக்கிறதுனால வந்து காற்றுல வந்து பறந்துடுமா. அது சரியாக வந்து நம்ம போடுற இடத்துல மட்டும்தான், வீசுகிற இடத்துல மட்டும்தான் இருக்குமா, எல்லா இடத்துக்கும் அது வந்து வேகமாக வீச முடியாதாம். மணல் கொட்டினா தான் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும்னு சொல்லிட்டு கணவர் மண்ணை அள்ளின்னு வந்து அள்ளின்னு வந்து கொடுத்தாரு மணல். அந்த மாமா கலக்கி ரெண்டு பேர் வந்தாங்க விதைக்கிறதுக்கு. ஒருத்தவங்க விதைச்சிட்டு இருக்காங்க அங்கே பாருங்கள், ஒரு தாத்தா, அவங்க தாத்தா விதைச்சிட்டு இருக்காங்க. இவர் அந்த வந்து ரெண்டாவது சிங்கிள் வந்து அந்த மாதிரி ரெடி பண்ணிட்டு இருந்தார், எள்ளையும் மணலையும் கொட்டி மிக்ஸ் பண்ணி விதைக்கிறதுக்காக. தெரியுதுங்களா? விதைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் ஏர் ஓட்டுவாங்களாம். விதைச்சிட்டாங்களா? அங்கே வண்டி நிற்கிது பாருங்கள், வண்டி அந்த மூலையாக நிற்கிதுங்களா? என் பசங்க விளையாடிட்டு இருக்காங்க. அடுத்தது வந்து என் பசங்களாம் அப்பா நானும் அது மாதிரி விதைக்க போகிறேன்னு சொல்லு, நானும் போட போகிறேன்னு சொல்லிட்டு, அம்மா போட்ட மாதிரி போட போகிறேன், எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அதில் அங்கே பசங்க, அது வந்து எங்களோட ஓரவத்தி பையன், சின்ன ஓரவத்தி இருக்காங்க, அவங்களோட பையன், அவன் மூணு பேரும் போயிட்டு போட்டாங்க. அவங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு கீழே அப்படியே தூவி விட்டு தூவி விட்டு வந்துட்டாங்க. தூவி விட்டு வந்து பாப்பாவும் பிரினிஷ் அப்பா இன்னொரு சிங்கிள் கொடுப்பா நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்படியே சைடில் அங்கே பாருங்க, நான் சொன்னேன்ல வீட்டு ஓரத்துலேயே தான் கொல்லி இருக்கும், எங்கள் கொல்லி நாங்கள் பயிர் வைக்கிறது அப்படின்னு தெரியுதுங்களா? வீட்டு ஓரத்துலேயே தான் இருக்குது. அங்கே பக்கத்தில் இருந்ததெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு இருந்தார். இங்கே பாருங்கள், அந்த மாமாவும் தாத்தாவும் எதிர் முதிரும் விதைச்சிட்டு வராங்க. இந்த சைடில் ஒருத்தவங்க, ஆப்போசிட் சைடில் ஒருத்தவங்க, அந்த மாதிரி விதைச்சிட்டு வராங்க. பாப்பா வந்து டைம் ஆயிடுச்சாப்பா வீட்டுக்கு போகணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அங்கே பாருங்கள், வண்டி ஓட்டிகிட்டு வருது. அந்த கேப்பில் விதைச்சிட்டு இருந்த கேப்லேயே வண்டி வந்து 1.5 மணி நேரம் ஆகுமா அது இது உழுவுறதுக்கு, வண்டி உழுவுறதுக்கு. அந்த கேப்பில் குட்டீஸு அவன் தான் பெரிய ஹைட்டாக இருக்கலாம், அவன் தான் எங்கள் பெரிய ஓரவத்தி பையன். பக்கத்து இன்னொருத்தன் வந்து எங்கள் சின்ன ஓரவத்தி பையன். எல்லோரும் என்ன பண்ணுறாங்க, குட்டீஸ்லாம் சரி அவங்க விதைச்சி முடிக்கிற வரைக்கும், ஏர் ஓட்டி முடிக்கிற வரைக்கும் நம்ம வந்து பேட்டு விளையாடலான்னு சொல்லிட்டு பேட்டு விளையாண்டுன்னு இருக்கிறாங்க. பார்த்தீங்களா? பேட்டு விளையாண்டு என்ஜாய் பண்ணாங்க.
ஏய்.